அண்டர்டேக்கரோட ஐகானிக்கான பிளாக் சூட்டு, நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான சீல்டு டீம் போட்டுட்டு வரக்கூடிய புல்லட் ப்ரூஃப் வெஸ்ட், பார்க்குற எல்லாரையுமே கவர்ந்தெழுத்த பட்டிஸ்டாவோட ஒயிட் கலர் கியர்னு நம்மளோட ஃபேவரட் டபிள்யூ டபிள்யூ ரெஸ்லர்ஸ் நிறைய பேருக்கு ரொம்பவே சூப்பரான காஸ்டியூம்ஸ் எல்லாம் உண்டு. ஆனால் குறிப்பிட்ட ஒரு சில டபிள்யூ டபிள்யூ ரெஸ்லர்ஸோட காஸ்டியூம்ஸை டபிள்யூ டபிள்யூ தடை பண்ணி இனிமே நீங்க இந்த ஒரு காஸ்டியூமை போடவே கூடாதுன்னு சொல்லி அதை பேன் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல டபிள்யூ டபிள்யூ தடை செய்யப்பட்ட பத்து ரெஸ்லர்ஸோட காஸ்டியூம்ஸையும் எந்த ரீசனால அந்த காஸ்டியூம்ஸை டபிள்யூ டபிள்யூ தடை பண்ணாங்க அப்படிங்கிறதையும் தான் பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷத்துல சீல்டு டீம் அவங்களோட புல்லட் ப்ரூஃப் வெஸ்ட் காஸ்டியூம் கூட இன்னொரு விஷயத்தையும் ஆட் பண்ணியிருந்தாங்க. அதுதான் ஸ்கெல்டன் ஃபேஸ் மாஸ்க். இது பார்த்தோம்னா பேட்மேனோட ஐகானிக் வில்லனான பேன் கேரக்டர் போட்டிருக்கிற மாதிரியான ஒரு மாஸ்க் தான். சீல்டு டீமுக்கு இந்த ஒரு மாஸ்க் சூப்பரா செட் ஆகி பார்க்கறதுக்கு அட்டகாசமா இருந்துச்சு. அவங்களோட என்ட்ரன்ஸை இந்த மாஸ்க் செம மாசா மாத்தி இருந்துச்சு. ஆனா வின்ஸ் மெக்மேன் இதுல ஒரு பெரிய ட்விஸ்டை வச்சாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் டபிள்யூ டபிள்யூல கிடைக்கிற சின்ன சின்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாத்தையுமே கரெக்டா யூஸ் பண்ணி பல மடங்கு அதிகமான பணத்தை சம்பாதிக்கணும்னு பாக்குற ஒரு ஆளு தான் வின்ஸ் மெக்மேன். ஆனா இந்த ஒரு விஷயத்துல வின்ஸ் மெக்மேன் ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை தவற விட்டுருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. சீல்டு டீம் இந்த மாஸ்கை போட்டுட்டு வந்தது ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஆனா வின்ஸ் மெக்மேன் பர்சனலா என்ன ஃபீல் பண்ணிருக்கிறார் அப்படின்னா, இந்த மாஸ்கை போட்டதுனால சீல்டு டீமோட மூணு ரெஸ்லர்ஸோட முகமும் சரியா வெளியே தெரியல அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணதுனால இந்த மாஸ்கை இனிமே நீங்க போடக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை பண்ணிட்டாரு. ஜான் மாக்ஸ்லி கிறிஸ் ஜெரிகோவோட டாக் is Jericho பாட்காஸ்ட்ல இந்த சம்பவத்தை பத்தி பேசும்போது ஒரு சூப்பரான ஸ்டோரியையும் சொல்லியிருப்பாரு. அது என்ன அப்படின்னா, இந்த மாஸ்க் ரொம்பவே கூலா இருந்ததுனால டபிள்யூ டபிள்யூக்கு மெர்ச்சன்டைஸ் ரெடி பண்றதுக்குன்னு ஒரு டீம் இருப்பாங்க. அந்த டீம் பார்த்தோம்னா இந்த மாஸ்க்ல நிறைய டிசைன்ஸை ரெடி பண்ணி டபிள்யூ டபிள்யூ ஷாப்ல சேல் பண்றதுக்காக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. ஆனா கடைசி டைம்ல வின்ஸ் மெக்மேன் வந்துட்டு இந்த மாஸ்கை இனிமே நீங்க போடவே கூடாது அப்படின்னு சொன்னதுனால அவங்களால அதுக்கப்புறமா ரசிகர்களுக்கு அந்த மாஸ்கை விற்கவே முடியல. இதனால டபிள்யூ டபிள்யூக்கு பல கோடி ரூபாய் வந்து பார்த்தோம்னா நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. வின்ஸ் மெக்மேன் ஒரு முடிவை எடுத்துட்டார் அப்படின்னா எந்த ஒரு காரணத்தினாலையும் அதை மாற்ற முடியாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான உதாரணமா இருந்துட்டு இருக்கு. அடுத்ததா இருக்கிறது ரொம்பவே சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம் தான். அது என்ன அப்படின்னா, வின்ஸ் மெக்மேனுக்கு ஒயிட் கலர் காஸ்டியூம் பிடிக்காது அப்படிங்கிறது தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும் டபிள்யூ டபிள்யூ இருந்ததுலயே one of the most handsome wrestler யாரு அப்படின்னா அது பட்டிஸ்டா தான். அதுலயும் பட்டிஸ்டா பார்த்தோம்னா ஒரு ஒயிட் கலர் காஸ்டியூம்ல வருவார் பாருங்க, பாக்குறதுக்கு செம்ம மாசா இருக்கும். முக்கியமா ட்ரிபிள் ஹெச் கூட நடந்த ஹெல் இன் எ செல் மேட்ச்ல பட்டிஸ்டா இந்த மாதிரியான ஒயிட் ட்ரங்க்ஸை போட்டிருப்பாரு. இன்னும் பார்த்தோம்னா ரொம்பவே பெரிய மேட்சஸ்க்கு மட்டும் பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒயிட் ட்ரங்க்ஸை போடுவாரு, பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். ஆனா நம்ம தலைவர் வின்ஸ் மெக்மேனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது பிடிக்கல. பிடிக்காதது மட்டும் இல்லாம இந்த ஒரு காஸ்டியூமை பத்தி அவர் பேட்டிஸ்டா கிட்டயே டைரக்டா ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணிருக்கிறார். அது என்ன அப்படின்னா, பாக்குறதுக்கு ரிங்கில நீ டயாப்பர் போட்டுட்டு நிக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிறது தான். இதை கேட்டு பட்டிஸ்டா எந்த அளவு டென்ஷன் ஆகியிருப்பார் அப்படின்னு நீங்களே நினைச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாம ட்ரிபிள் ஹெச்சும் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலான மேட்சஸ்க்கு ஒயிட் கலர் பூட்ஸை போட்டுட்டு வருவாரு. பட்டிஸ்டா எப்போ ஒயிட் கலர் காஸ்டியூமை நிப்பாட்டினாரோ அப்பவே ட்ரிபிள் ஹெச்சும் பாத்தீங்கன்னா நிப்பாட்டிருக்காரு. ஸோ ஒருவேளை ட்ரிபிள் ஹெச் இந்த சூப்பரான ஒயிட் பூட்ஸை ஸ்டாப் பண்ணதுக்கும் வின்ஸ் மெக்மேன் ஒரு காரணமா இருக்கலாம். டபிள்யூ டபிள்யூல மிஸ் அறிமுகமான டைம்ல ரொம்பவே தொல தொலன்னு இருக்கக்கூடிய லூஸான பேகி பேண்ட்ஸை தான் போட்டுட்டு ரெசில் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த ஒரு காஸ்டியூம்ல மிஸ்ஸை பார்க்கறதுக்கு சின்ன பையன் மாதிரி இருக்கும். ஆனா மிஸ்ஸோட ஹீல் கேரக்டர் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதை பார்த்தா நம்ம வின்ஸ் மெக்மேன் என்ன பண்ணார் அப்படின்னா அந்த ஒரு காஸ்டியூமை மாத்திட்டு மிஸ்ஸுக்கு ரொம்பவே ட்ரெடிஷ்னலான wrestling காஸ்டியூமான ட்ரங்க்ஸை கொடுத்தாரு. அதாவது ஜட்டிஸை வியர் பண்ண வச்சாரு. மிஸ் ஜட்டி போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவரோட wwe career வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல போச்சுது. காரணம் அவர் பார்க்கறதுக்கு ரொம்பவே லெஜிட்டான உண்மையான ஒரு ரெஸ்லர் மாதிரி தெரிஞ்சாரு. நினைச்சு பாருங்க, ஜான்சினா, ராண்டி ஓர்டன் மாதிரியான ரெஸ்லர்ஸ் கூட எல்லாம் மிஸ் அந்த பழைய தொல தொல காஸ்டியூமை போட்டுட்டு ரெசில் பண்ணியிருந்தாருன்னா அது பார்க்கறதுக்கு கண்டிப்பா சீரியஸான ஒரு wrestling மேட்ச் மாதிரியே தெரியாது. ஸோ மிஸ் பண்ணுன இந்த ஒரு காஸ்டியூம் சேஞ்ச் அவரோட கரியரை காப்பாத்தினது மட்டும் இல்லாம அவரை ஒரு சீரியஸான ரெஸ்லராகவும் காமிச்சது. வின்ஸ் டபிள்யூ டபிள்யூட செத்ராலின்ஸோட ரசிகர்களா இருக்கிறவங்க கிட்ட செத்ராலின்ஸ் போட்டுட்டு வந்ததுல உங்களோட ஃபேவரட் காஸ்டியூம் எது அப்படின்னு கேட்டோம்னா நிறைய பேர் கண்ணை மூடிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் சம்மர் ஸ்லாம் பேப்பரியூல செத்ராலின்ஸ் போட்டுட்டு வந்த அந்த ஒயிட் கலர் காஸ்டியூமை சொல்லுவாங்க. செத்ராலின்ஸோட உடம்புல மசில் இருக்கக்கூடிய பாகங்களை ஹைலைட் பண்ணி ஃபுல் ஒயிட்ல கோல்டு கலர்ல ஹைலைட் பண்ணப்பட்ட அந்த ஒரு காஸ்டியூம் ஒரு வேற லெவல் காஸ்டியூமா இருந்துச்சு. முக்கியமா இந்த காஸ்டியூமை போட்டுட்டு தான் செத்ராலின்ஸ் wwe சாம்பியன்ஷிப்பையும் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பையும் சேம் டைம்ல வின் பண்ணி ஒரு புதிய ரெக்கார்டே பண்ணியிருப்பாரு. இந்த மாதிரியான ஒரு ஹிஸ்டரியை கொண்ட இந்த ஒரு காஸ்டியூமை காரணமே இல்லாம வின்ஸ் மெக்மேன் வெறுத்திருக்காரு. வெறுத்தது மட்டும் இல்லாம இந்த காஸ்டியூமை நீ இனிமே போடக்கூடாது அப்படின்னு சொல்லி செத்ராலின்ஸை வற்புறுத்தி போட விடாமலே பண்ணிட்டாரு. இதை பாத்தீங்கன்னா செத்ராலின்ஸை அவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த இன்டர்வியூல செத்ராலின்ஸ் இதை பத்தி பேசும்போது ஃபேன்ஸுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத பத்தி தெரியாத கேர் பண்ணாத ஒரு ஆளு தான் வின்ஸ் மெக்மேன் அப்படிங்கிறத சொல்லாம சொல்லியிருப்பாரு. ரொம்பவே கூலான சூப்பரான இந்த ஒரு காஸ்டியூம் திரும்ப செத்ராலின்ஸால கொண்டு வரப்படாதது உண்மையிலே wwe இருக்கிறதுலயே ஒரு மோசமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். wweல கிறிஸ் ஜெரிகோ அறிமுகமான டைம்ல இருந்தே அவரோட ரிங் அட்டையர் ஏஜே ஸ்டைல்ஸோட ரிங் அட்டையர் மாதிரி ஒரு ஃபுல் பேண்ட் தான். ஆனா அதுக்கப்புறமா கிறிஸ் ஜெரிகோ wweல ஹீல் டர்ன் பண்ணாரு. வில்லனை மாறினதுக்கு அப்புறமா கிறிஸ் ஜெரிகோ என்ன பண்ணார் அப்படின்னா எந்தெந்த விஷயங்கள் அவரை ரசிகர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துச்சோ அது எல்லாத்தையும் மாத்தி ஒரு புதிய வில்லனா மாறணும்னு ஆசைப்பட்டாரு. அதுக்காக அவர் அவரோட காஸ்டியூமையும் சேஞ்ச் பண்ணிட்டு லாங்கான பேண்ட்ஸுக்கு பதிலாக ட்ரெடிஷ்னலான wrestling ட்ரங்க்ஸை வியர் பண்ணிட்டு வர ஆரம்பிச்சாரு. இது வந்து பாத்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேனுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ வின்ஸ் மெக்மேன் நீ வில்லனா இனிமே இந்த காஸ்டியூமே போடு அப்படின்னு சொல்லி கிறிஸ் ஜெரிகோவை என்கரேஜ் பண்ணதுனால wweல கிறிஸ் ஜெரிகோ இருந்த ரிமைனிங் டைம் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு காஸ்டியூமை தான் வியர் பண்ணாரு. அதுக்கப்புறமா இப்போ அவர் wweயோட ஒரு போட்டி கம்பெனில ரெசில் பண்றாரு. அங்க பாத்தீங்கன்னா அவரோட பழைய காஸ்டியூமே திரும்ப யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருஷம் நடந்த மணி இன் the bank பெப்பரியோட ஒரு மேட்ச்ல சிஎம் பங்கும் டேனியல் பிரையனும் wwe சாம்பியன்ஷிப்காக ரெசில் பண்ணியிருப்பாங்க. ரெஃப்ரியா இருந்தது யாரு அப்படின்னா இப்போ சிஎம் பங்கோட ஒய்ஃபா இருக்கிற ஏஜெலி தான். இந்த மேட்சுக்காக டேனியல் பிரையன் போட்டுட்டு வந்த காஸ்டியூம் ரொம்பவே வித்தியாசமான ஒரு காஸ்டியூமா இருந்துச்சு. அவர் வந்து பாத்தீங்கன்னா பிளாக் கலரும் ரெட் கலரும் இணைஞ்ச ட்ரங்க்ஸ் போட்டுட்டு வந்திருப்பாரு. அதுக்கப்புறமா பாக்குறதுக்கு ரொம்பவே வினோதமா இருக்கிற ஃபுல் ஹேண்ட் ஜாக்கெட்டை போட்டுட்டு வந்தாரு. இந்த ஒரு ஜாக்கெட் பார்த்தோம்னா டேனியல் பிரையனோட அப்போதைய கேரக்டர் கூட கொஞ்சம் கூட ஒத்து போகவே இல்லை. ரெஸ்லர்ஸ் ரிங்குக்கு வரதுக்கு முன்னாடியே நம்ம வின்ஸ் மெக்மேன் எல்லாம் பார்த்து ஓகேவானதை அனுப்புவாரு. ஏதோ ஒரு காரணத்தினால அன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் டேனியல் பிரையனை இந்த காஸ்டியூமோட வரதுக்கு அலோவ் பண்ணிட்டாரு. ஆனா டேனியல் பிரையன் என்ட்ரன்ஸை கொடுத்து வந்ததுக்கு அப்புறமா வின்ஸ் மெக்மேனுக்கு மனசு மாறிடுச்சு. இந்த ஒரு காஸ்டியூம் செட் ஆகல அப்படின்னு தெரிஞ்சதும் ப்ரொடக்ஷன் டீமோட ஒரு ஒரு மெம்பர்கிட்ட டேனியல் பிரையன்கிட்ட உடனே அந்த காஸ்டியூமை கலத்த சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. இந்த மேட்சை நீங்க திரும்ப பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ரொடக்ஷன் டீமோட ஒரு மெம்பர் டேனியல் பிரையன் கிட்ட போய் ரகசியமா அந்த காஸ்டியூமை மாத்த சொல்லுவாரு. ஸோ வின்ஸ் மெக்மேன் அவர் என்ன நினைச்சாலும் அதை ஸ்பாட்ல பண்ணிடுவார் அப்படிங்கிறது இந்த ஒரு மூமெண்ட்ல இருந்து தெளிவா தெரியுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது டைம்ல டபிள்யூ டபிள்யூயோட என்எக்ஸ்டி பிராண்ட்ல ரொம்பவே பிரபலமாகவும் பயங்கர சக்சஸ்ஃபுல்லாகவும் இருந்த ஒரு ரெஸ்லர் யாரு அப்படின்னா அது கரியன் கிராஸ். முக்கியமா கரியன் கிராஸோட ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா அவரு கூட சேர்ந்து தான் அந்த கேரக்டரை பண்ணுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கரமா கலக்கிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு இருந்த பாப்புலாரிட்டியை பார்த்த வின்ஸ் மெக்மேன் இவங்களை மெயின் ராஸ்டருக்கு கொண்டு வரலான்னு முடிவெடுத்தாரு. ஆனா மெயின் ராஸ்டருக்கு கொண்டு வரும்போது ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணாரு. அதுதான் கரியன் கிராஸுக்கு வின்ஸ் மெக்மேன் கொடுத்த காஸ்டியூம். ஆல்ரெடி கரியன் கிராஸோட கேரக்டர் செம்ம மாசா இருந்துச்சு. ஆனா வின்ஸ் மெக்மேன் பாக்குறதுக்கு ஜோக்கர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கார்ட்டூன் வாரியர் கிமிக் கேரக்டர் இவருக்கு கொடுத்தது மட்டும் இல்லாம அவரோட ஒய்ஃபையும் அந்த டைம்ல அந்த கேரக்டர்ல இல்லாம பண்ணி பயங்கரமான ஒரு சொதப்பல பண்ணிருப்பாரு. அதுக்கப்புறமா triple H W W E take over பண்ண டைம்ல இந்த ஒரு காஸ்டியூமையே ட்ரிபிள் ஹெச் கம்ப்ளீட்டா பேன் பண்ணிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல can W டபிள்யூல அறிமுகமானாரு. அறிமுகமான டைம்ல வின்ஸ் மெக்மேன் கேனுக்கு நிறைய காஸ்டியூம்ஸை போட்டு ட்ரை பண்ணி பார்த்திருக்கிறாரு. பழைய காலத்துல எல்லாம் ராஜாக்கள்லாம் சால்வை போட்டிருக்கதை பார்த்திருப்போம். அதே மாதிரி ஒரு மான்ஸ்டர் சால்வையை கேனுக்கு போட்டு வின்ஸ் மெக்மேன் ஒரு காஸ்டியூமை ரெடி பண்ணியிருந்தாரு. ஆனா அது பிடிக்காததுனால வின்ஸ் மெக்மேன் அந்த ஒரு சால்வையை அதுக்கப்புறமா கேனோட காஸ்டியூம்ல இருந்து ரிமூவ் பண்ணது மட்டும் இல்லாம கேன் அந்த சால்வையை போட்டுட்டு வரக்கூடிய வீடியோவே வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு ரொம்பவே ரேரான ஒரு டேப்பா மாத்திட்டாங்க. மேபி டபிள்யூ டபிள்யூ அந்த வீடியோஸ் எல்லாம் எரேஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்னு தோணுது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷத்துல நடந்த ஃபாஸ்ட் லைன் பேப்பர்வியூல ரோமன் ரெயின்ஸ் அவரோட மேட்ச்ல அவரோட காஸ்டியூம்ல ஒரு மிகப்பெரிய சேஞ்சை கொண்டு வந்திருப்பாரு. அவரோட புல்லட் ப்ரூஃப் வெஸ்ட்ல ஒயிட் கலர் கொண்டு வந்திருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஒயிட் கலர் லைன்ஸ் கொண்ட ஸ்னீக்கர் ஷூஸை வியர் பண்ணிட்டு ரெசில் பண்ணாரு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சேஞ்ச். ஆனா வின்ஸ் மெக்மேனுக்கு இது சுத்தமா பிடிக்கல. அதுக்கப்புறமா டபிள்யூ டபிள்யூ ரோமன் ரெயின்ஸ் ஒரு தடவை கூட இந்த காஸ்டியூமை யூஸ் பண்ணவே இல்லை. வின்ஸ் மெக்மேனோட கண்ட்ரோல் போனதுக்கு அப்புறமா இப்போ ட்ரிபிள் ஹெச் டபிள்யூ டபிள்யூ control எடுத்துட்டாரு. ட்ரிபிள் ஹெச்சோட கண்ட்ரோலுக்கு கீழே ரோமன் ரெயின்ஸ் அவர் ஆசைப்பட்டதெல்லாம் அவரால் பண்ண முடியுது. லாஸ்டா சோலோ சிக்கோவை ஃபேஸ் பண்ண அந்த ஒரு மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்னிக்கர் ஷூஸை போட்டுட்டு வந்து டபிள்யூ டபிள்யூ ரெசில் பண்ணிருக்காரு. அப்போ ட்ரிபிள் ஹெச் எந்த அளவு சுதந்திரத்தை கொடுக்குறாரு அப்படின்னு நினைச்சு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், டபிள்யூ டபிள்யூ இருந்ததுல ஏ உங்களோட ஃபேவரட் wrestling காஸ்டியூம் எது அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தனா வீடியோவை மறக்காம ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.